வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது ஜூலை 4th week market எப்படி இருக்கும். வெரி இன்ட்ரெஸ்டிங்கான வீக்கு. ஏன்னா நமக்கு வந்து லாஸ்ட் ஃப்ரைடே வந்து ரிலையன்ஸ், விப்ரோ இவங்களுடைய ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. ரிலையன்ஸ் 4% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது ஜிடிஆரில். விப்ரோ 11% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. எஸ்டர்டே HDFC bank, Kotak bank இவங்க ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. இவங்களாம் எப்படி கொடுத்துருக்குறாங்க, அதுக்குண்டான இம்பேக்ட் நமக்கு மண்டே மார்னிங் இருக்கும். டியூஸ்டே பட்ஜெட் இருக்குது. ஸோ பட்ஜெட்டில் Market எப்படி இருக்கும். வெனஸ்டே விட்டு தேர்ஸ்டே மந்த்லி எக்ஸ்பிரி. ஸோ ஒரு ஹைலி வாலட்டைல் Market இந்த வாரம். நியூஸ் பேஸ்டு தகுந்த மாதிரி தான் வந்து Market வந்து நல்ல ஒரு ஸ்விங் இருக்கும். ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது, சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு எல்லாமே இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணிடலாம். அது இல்லாத வார வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் குளோபல் லெவலில் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணலாம். எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், இப்போ லாஸ்ட் வீக் என்னாச்சு அப்படிங்கிறத ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்தலாம். அதாவது லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் தேர்ஸ்டே ஈவினிங் வரையும், அதாவது நம்ம Market டை பொறுத்தவரையும் இந்தியன் Market டை பொறுத்தவரையும் தேர்ஸ்டே ஈவினிங் வரையும் பாசிட்டிவாக இருந்துச்சு. ஓகேங்களா? ஃப்ரைடே வந்து நெகட்டிவ்க்கு வந்து நம்ம Market வந்து திரும்பி இருக்குது. ஓகே, இப்போ லாஸ்ட் வீக்கை பொறுத்த வரையும் எக்கனாமிக் டேட்டா எல்லாமே வந்து ஓகே, ஒரு நல்லா தான் வந்துருக்குது குளோபல் லெவலில் வந்து பார்க்கும்போது. ஓகேங்களா? லைக் ஃபெட் கவர்னர்ஸோடைய ஸ்பீச்லேயும் என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னா, இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணுறது ரொம்ப க்ளோஸாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸாக இருந்துச்சு. நம்ம இந்தியாவை பொறுத்தவரையும் மான்சூன் ஒரு எபோவ் நார்மலுக்கு மேலே வந்துட்டு இருக்குது. அதாவது ஃபர்ஸ்ட் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்த டிசிஎஸ், HCL tech, Infosys இவங்க எல்லாமே வந்து ஒரு பெட்டரான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு உண்டான ரிஃப்ளெக்ட் Market டில் இருந்துச்சு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் வெரி இம்பார்ட்டன்ட் எஃப்ஐஸ் கண்டினியூவாக வந்து பை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பாசிட்டிவாக இருந்துச்சு. பட் யூஎஸ் Market டை பொறுத்தவரையும் லாஸ்ட் வெனஸ்டேவே வந்து திரும்பிடுச்சு. எதனால் அங்கே திரும்பிச்சு அப்படின்னு பார்க்கும்போது ட்ரம்ப்போடைய ஸ்பீச். ட்ரம்ப் வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, டேரிஃப் வந்து நாங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறேன் சிப் கம்பெனிங்களுக்கு எல்லாத்துக்குமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட். அதுக்கடுத்து வந்து யூஎஸ்ல டெக் ஷேர்ஸ், அதாவது Nasdaq index more than 4% down ஆயிருக்குது இந்த லாஸ்ட் வீக். ஓகேங்களா? டவ் வந்து 2.5% அரௌண்ட் வந்து டவுன் ஆயிருக்குது வீக்லி பேசிஸில்.
அதுக்கடுத்தா வந்து ட்ரம்ப் வார்னிங் கொடுத்துருக்கிறாரு ஃபெட் சேர்பர்சன் ஜெரோம் பவுலுக்கு. என்னன்னா, எலெக்ஷன் முடிகிற வரையும் நீ வந்து ரேட் கட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்ல ஒரு வார்னிங் கொடுத்துருக்கிறாரு. இது எல்லாமே வந்து ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட்ல வந்து வந்திருக்குது. ஓகேங்களா? பைடனுக்கு அங்கே வந்து வாய்ஸ் வந்து குறைஞ்சிருக்குது. அதாவது ட்ரம்ப் வந்து கன் ஃபயருக்கு அப்புறமா வந்து ட்ரம்ப்புக்கு அங்கே வந்து அனுதாப அலைன்னு சொல்லுவாங்களே நம்ம மொழியில, அது மாதிரி அங்கே வந்து அவருக்கு வந்து அனுதாப அலை அதிகமாயிட்டு 65% வந்து அவர் வந்து பிரசிடெண்ட்டாக வருவார் அப்படிங்கிற ஒரு போல்ல இருக்குது. லாஸ்ட், அதாவது அந்த கன் ஃபயர் நடக்கிறதுக்கு முன்னாடியே பைடன் அண்ட் ட்ரம்ப்புக்கு ரெண்டு பேத்துக்குமே வந்து 2 to 3% தான் டிஃப்ரெண்ட் இருந்துச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து பைடனுக்கு ஆல்மோஸ்ட் 40 to 45% தான் வந்து சான்சஸ் இருக்குது. ஸோ பைடன் வந்து ட்ராப் டவுன் பண்ணிட்டு கமலா ஹாரிஸ் வந்து பிரசிடென்ட் கேண்டிடேட்டாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்குனால பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அங்கே வந்து சம் இஷ்யூஸ்லாம் நடந்துட்டு இருக்குது. அதனால Market வந்து ட்ரம்ப்புக்கு அதிகமான ஒரு ஆதரவு இருக்கிறதுனால அங்கே Market வந்து திரும்பி இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா ட்ரம்ப் வந்துட்டாரு அப்படின்னா Market நல்லா தான் இருக்கும். ஆனால் இது வந்து என்ன சொல்றது, ஒரு சென்டிமெண்ட்டாக வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங். ஓகேங்களா? அதுக்கடுத்து லாஸ்ட் ஃப்ரைடே வந்து குளோபல் அவுட்டேஜ் வந்துச்சு. அதாவது மைக்ரோசாஃப்ட் அவங்களுடைய இதில் வந்து குளோபல் அவுட்டேஜ், அது என்னுடைய லேப்டாப்ல கூட இருந்துச்சு. இந்த லாஸ்ட் ஒன் வீக்காக வந்துருச்சு. இன்னைக்கு மார்னிங் கூட என்னுடைய லேப்டாப்ல அந்த இஷ்யூஸ் இருந்துச்சு. பட் அவங்க வந்து மைக்ரோசாஃப்ட் வந்து ஃபுல்லாக வந்து நான் அப்டேட் பண்ணலன்னு நினைக்கிறேன் அந்த வைரஸ் சாஃப்ட்வேர் அதனுடைய இம்பேக்ட். ஓகேங்களா? ஸோ நெகட்டிவ் நியூஸ் இதுதான், பாசிட்டிவ் நியூஸ் முன்ன சொன்ன மாதிரி தான். வீக்லி பேசிஸில் Sensex 85 பாயிண்ட்ஸ் வந்து ஹைல க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? அதாவது 80,604ல வந்து செட்டில் ஆகுது. Nifty 28 பாயிண்ட்ஸ் வீக்லி பேசிஸில் வந்து ஹைல க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது இப்போ வந்து Nifty வந்து ஆல் டைம் ஹை மார்க் பண்ணிக்கிறது 24,854.80. Sensex உடைய ஆல் டைம் ஹை 81,587. அதாவது இண்டிசஸ், அதாவது இந்தியாவுடைய மெயின் இண்டெக்ஸ் Sensex, Nifty, இது ரெண்டுமே வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது. ஆனால் மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்ஃபோலியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருடைய போர்ட்ஃபோலியோவும் டவுன் ஆயிருக்கும் 3 to 4%. காரணம் என்னன்னா mid cap and small cap. என்னுடைய போர்ட்ஃபோலியோ மோர் தென் 5% டவுன் ஆயிருக்குது. காரணம் என்னன்னா Nasdaq இண்டெக்ஸ் லாஸ்ட் வீக் வந்து 4% டவுன் ஆயிருக்குது. ஓகேங்களா? Small cap index, mid cap index, large cap index, இந்த ப்ராடர் இண்டிசஸ் வந்து எல்லாமே வந்து டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. அதுவும் மெயினாக ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் 3% டவுன் ஆயிருக்குது. Mid cap index 2.5% down ஆயிருக்குது. லார்ஜ் கேப் 0.5% டவுன் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது மீடியா, மெட்டல் 5% அரௌண்ட் வந்து டவுன் ஆயிருக்குது. எஃப்எம்சிஜி அண்டு IT each 2% வரையும் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ லாஸ்ட் வீக்கில் அவுட் பர்ஃபார்ம் இருந்தது எஃப்எம்சிஜி அண்டு ஐடி. மற்ற எல்லா செக்டாருமே வந்து டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. எஃப்ஐஸ் லாஸ்ட் வீக் என்ன பண்ணிக்கிறாங்க? 10,945 க்ரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. டொமஸ்டிக் 4,226 க்ரோருக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. ஸோ நெட்டாக டேலி வந்து பார்க்கும்போது அரௌண்ட் 6,000 க்ரோர் வந்து Market இல் பையிங் தான் வந்திருக்குது. ஆனால் Market வந்து ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது. யார் ஸ்மார்ட்டு? ப்ரீவியஸ் வீக்கில் நான் சொல்லியிருந்தேன், எஃப்ஐ ஸ்மார்ட்டா இல்லை வந்து டொமஸ்டிக்கு கிளைண்ட்டு ப்ரொப்ரேட்டர் இவங்க ஸ்மார்ட்டா அப்படின்னு கேட்டிருந்தேன். Market வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆகுது வீக்லி பேசிஸில். பட் இன்னமும் வந்து என்ன சொல்ற, சம் இன்ஸ்டிடியூஷன் வந்து அந்த ஷார்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. அது என்னங்கிறது லேட்டர் நான் சொல்கிறேன், கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, இதுதான் வந்து லாஸ்ட் வீக்குடைய போஸ்ட் மார்க் ரிப்போர்ட். ஓகே, இப்போ ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் வந்து ரிலையன்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரிலையன்ஸோட ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. Very weak earnings report. Like profit after tax PAT வந்து 15,138 கோடி கொடுத்துருக்குறாங்க. Expectation 16,350 crore. So PAT வந்து below expectation. Revenue 2.3 lakh crore, expectation 2.36 crore. So revenue வந்து below expectation. Margin almost in line with expectation. EBITDA 38,765 crore கொடுத்துருக்குறாங்க. Expectation 39,700 crore. So இபிஐடிடிஏவும் குறைவாக தான் கொடுத்துருக்குறாங்க. பேட்டு, ரெவென்யூ, மார்ஜின், இபிஐடிடிஏ இது மூணு நாலுமே வந்து பிலோ எக்ஸ்பெக்டேஷன். அதுக்கடுத்து வந்து ரீட்டைல், ரிலையன்ஸ் ரீட்டைலுடைய ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டும் வந்து பார்க்கும்போது பிலோ எஸ்டிமேஷன் தான். Profit after tax 75,630 crore கொடுத்துருக்குறாங்க. Expectation 79,400 crore. So 4,000 crore around வந்து டவுனாக கொடுத்துருக்குறாங்க பேட்டு. அதாவது இயர் ஆன் இயர் வந்து ஹையில் தான் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் எக்ஸ்பெக்டேஷன் வந்து மீட் பண்ணணும். அந்த எக்ஸ்பெக்டேஷனை மீட் பண்ணல அப்படின்னா அது வந்து பிலோ எக்ஸ்பெக்டேஷன் தான் வந்து அனலிஸ்டிங் எல்லாமே வந்து ப்ரிடிக்ட் கொடுப்பாங்க. இபிஐடிடியும் வந்து பார்த்தீங்கன்னா பிலோ எஸ்டிமேட் தான் ரிலையன்ஸ் ரீட்டைல் பொறுத்தவரையும். So Reliance retail weak, Reliance Industries weak, oil and gas வந்து இன்லைன் வித் எக்ஸ்பெக்டேஷன் கொடுத்துருக்குறாங்க. ஓவராலாக வந்து ரிலையன்ஸ் வந்து ரொம்ப வீக்கான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. ஜிடிஆர், அதாவது global depository receipt, London stock எக்ஸ்சேஞ்சில் வந்து ரிலையன்ஸ் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அரௌண்ட் 4% வரையும் டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ இதனுடைய இம்பேக்ட் நமக்கு மண்டே மார்னிங் இருக்கும். ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து விப்ரோ. விப்ரோட நம்பர்ஸ்லாம் நம்ம பார்க்க தேவையில்ல. அவங்களுடைய கைடன்ஸ் வந்து ரொம்ப வீக்காக கொடுத்துருக்குறாங்க. 11% டவுன் ஆயிருக்குது யூஎஸ்ஏ ஏடிஆர்ல, அதாவது அமெரிக்கன் டெபாசிட்டரி ரிசிப்ட்ல. ஸோ விப்ரோவுடைய ரிஃப்ளெக்ட் நமக்கு மண்டே மார்னிங் இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்துடலாம். ஹெச்டிஎஃப்சி பேங்கை பொறுத்தவரையும் அதாவது ஒரு ரேலி வந்துச்சு அப்படின்னா இப்போ ரீசெண்டாக சொல்லியிருந்தாங்க. அதாவது மியூச்சுவல் ஃபண்டில் வந்து அவங்களுடைய எஃப்ஐஸ் ஹோல்டிங் வந்து குறைவாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அவங்க ஹோல்டிங்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி நூவமா அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருந்தாங்க. அது என்னைக்கு கொடுத்தாங்களா அது வரையும் நல்லா தான் Market போயிட்டு இருந்துச்சு. ஹெச்டிஎஃப்சி பேங்க் நல்லா தான் ஏறிட்டு இருந்துச்சு. அந்த நியூஸ் எப்போ கொடுத்தாங்களோ அப்போ டர்ன் ஆச்சு. அப்போ டர்ன் ஆனது இன்னமும் வந்து டவுன் ஆகிட்டு தான் இருக்குது. இப்போ வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் அதுக்கு அடுத்ததான் வந்து ஒரு பேட் நியூஸாக வந்துருக்குது. அவங்க கொடுத்துருக்கிற ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டும் வந்து பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் வந்து 16,175 crore கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பெக்டேஷன் 15,700 crore. So ஒரு 300 crore அதிகமாக கொடுத்துருக்குறாங்க நெட் ப்ராஃபிட். ஆனால் பேங்கிங்கை பொறுத்தவரையும் நான் ஆல்ரெடி சொல்லிகிட்டே இருக்கிறது தான், என்பிஏ நான் பெர்ஃபார்மன்ஸ் அசட், வாரா கடன் வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கணும் பேங்கிங்கை பொறுத்தவரையும். பேங்கிங்கோட ரிசல்ட் எடுத்தோன்னே அவங்க வந்து என்ன பார்ப்பாங்க அப்படின்னா நெட் ப்ராஃபிட் என்ன கொடுத்துருக்குன்னு பார்க்க மாட்டாங்க, வாரா கடன் என்ன இருக்குது அதுதான் பார்ப்பாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் என்ன வந்துருக்குது அதுதான் பார்ப்பாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து ப்ராஃபிட் வந்து அவங்க எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க, 400 கோடி வந்து அதிகமாக கொடுத்துருக்குறாங்க. குவார்டர் ஆன் குவார்டர் வந்து பார்க்கும்போது டவுன் ஆயிருக்குது. ஆனால் ஸ்ட்ரீட் எக்ஸ்பெக்டேஷன் பார்க்கும்போது 400 கோடி அதிகமாக கொடுத்துருக்குறாங்க. ஆனால் வாரா கடன் வந்து குவார்டர் ஆன் குவார்டர் வந்து பார்க்கும்போது 0.33% வந்து 0.39% வந்துருக்குது. ஓகேங்களா? அப்போ வாரா கடன் அதிகமாக இருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்க்கும்போது நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்து 73,033 கோடி கொடுத்துருக்குறாங்க. ப்ரீவியஸ் குவார்டர் ஆன் குவார்டர் வந்து பார்க்கும்போது 71,473 கோடி. ஸோ குவார்டர் ஆன் குவார்டர் வந்து பார்க்கும்போது நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கமும் வந்து குறைவாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து ஒரு வீக் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டு தான். ஆல்ரெடி வந்து ஸ்டாக் டவுன் ஆயிடுச்சு. இது மண்டே மார்னிங் வந்து எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படிங்கிறதான் பார்க்கணும். ஓகேங்களா? HDFC bank not good result. Okay, அதுக்கு அடுத்ததாக வந்து கோட்டக் மகேந்திரா பேங்க் பார்க்கலாம். கோட்டக் மகேந்திரா பேங்க்ல வந்து மெயினாக வந்து பார்க்கணும், நெட் ப்ராஃபிட் வந்து 6,250 கோடி கொடுத்துருக்குறாங்க. போல் வந்து 4,000 கோடி. ஓகே, நெட் ப்ராஃபிட் 4,000 கோடிக்கு 6,250 கோடி கொடுத்துருக்குறாங்களே அப்படிங்கிற உங்களுடைய மைண்ட் வைஸ் கேட்குது. ஆனால் வந்து ஒன் டைம் கெயின் வந்து 3,520 கோடி. ஏதாவது அசட் ஏதோ செல் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? அசட் செல் பண்ணால் அதனுடைய இன்ஃப்ளோவை இங்கே உள்ள வந்துடும், அது நெட் ப்ராஃபிட்ல தான் வரும். அப்படிங்கும்போது 3,520 கோடி வந்து ஒன் டைம் கெயின் வந்துருக்குது. ஸோ அந்த 6,250 கோடியில் ஒன் டைம் கெயின் ரெடியூஸ் பண்ணோம் அப்படின்னா ஆக்சுவல் ஃபிகர் 2,750 crore around தான். ஓகேங்களா? அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் 4,000 crore. So இது வந்து நெட் ப்ராஃபிட் வந்து பிலோ எக்ஸ்பெக்டேஷன். அதுக்கு அடுத்தது வந்து லைக் நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் 9.8% ஹையாக கொடுத்துருக்குறாங்க. என்பிஏ வந்து ஃப்ளாட்டாக இருக்குது. ஸோ கோட்டக் பேங்க் வந்து நியூட்ரலான ரிசல்ட்டு தான் நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் அதனுடைய இம்பேக்ட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பட் ஓரளவுக்கு வந்து வெரி குட் ரிசல்ட்னு சொல்ல முடியாது, நியூட்ரல் வித் நெகட்டிவ் பயஸ் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஓகே, இதுதான் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டுடைய இம்பேக்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இப்போ வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
ஓகே, இந்த இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்டில் மண்டே எதுவுமே கிடையாது. நமக்கு வந்து டியூஸ்டே வந்து இந்தியாவுடைய பட்ஜெட் இருக்குது. குளோபல் லெவலில் வந்து பார்க்கும்போது தேர்ஸ்டே அன்னைக்கு யூஎஸ்ஏவுடைய ஜிடிபி அந்த டேட்டா இருக்குது. 1.4% ப்ரீவியஸாக இருக்கிறது, இப்போ எக்ஸ்பெக்டேஷன் 2.5%. ஓகேங்களா? ஃப்ரைடே அன்னைக்கு யூஎஸ்ஏலேருந்து பிசிஇ ப்ரைஸ் இண்டெக்ஸ் டேட்டா வந்து வாட்ச் பண்ணணும். ஓகே, இப்போ வர வாரத்தில் இருக்கிற ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுதான் வர வாரத்தில் இருக்கிற ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டு. ஓகே, இப்போ எஃப்ஐஸ் பொசிஷன் என்ன அப்படிங்கிறத ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். அதாவது வீக்லி பேசிஸில் ஃப்ரைடே க்ளோசிங் வரையும். ஓகேங்களா? ரைட். எஃப்ஐஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது லாஸ்ட் வீக் என்ன பண்ணாங்க, 80% லாங்கில் இருந்தாங்க. லாஸ்ட் வீக் அனலைசிஸ் ரிப்போர்ட்லாம் சொல்லியிருந்தேன். 80% லாங்கில் இருந்தாங்க. இப்போ வந்து 78% லாங்கில் இருக்கிறாங்க. ஸோ 2% லாங் வந்து ரெடியூஸ் பண்ணிட்டாங்க. பட் ஸ்டில் 78% வரையும் லாங்கில் தான் இருக்கிறாங்க. Rest 3 members, client, domestic, proprietor, இவங்க எல்லாமே வந்து ஷார்ட்டில் தான் இருக்கிறாங்க. அதுவும் வந்து டொமஸ்டிக் வந்து ஷார்ட் வந்து ஸ்லைட்லி இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. கிளைண்ட் வந்து 63% இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் வந்து ஷார்ட்டில் இருக்கிறாங்க. டொமஸ்டிக் 68% இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் ஷார்ட்டில் இருக்கிறாங்க. ப்ரொப்ரேட்டர் 70% ஷார்ட்டில் இருக்கிறாங்க. ஸோ இவங்க மூணு பேருமே மோர் தென் 60% ஷார்ட்டில் இருக்கிறாங்க. எஃப்ஐஸு 78% லாங்கில் இருக்கிறாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல? இந்த வாரத்தில் வந்து யார் ஸ்மார்ட் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். 24,000 Nifty வந்துச்சு அப்படின்னா இவங்க மூணு பேருமே ஸ்மார்ட்டு, எஃப்ஐஸ் வந்து ஃபுல் பண்ணிட்டாங்க. ஒருவேளை 25,000 போச்சு அப்படின்னா இவங்க மூணு பேருமே ஃபுல் பண்ணிட்டாங்க, எஃப்ஐஸ் ஸ்மார்ட் அப்படிங்கிறத நம்ம வச்சுக்கலாம். எனிவே 500 பாயிண்ட்ஸாவது மூவ்மெண்ட் இருக்கணும். ஓகேங்களா? ஓகே, இப்போ வர வாரத்தில் வந்து நமக்கு வந்து பட்ஜெட் டியூஸ்டே அன்னைக்கு இருக்குது. ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குதுங்கிறது ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் சொல்லிடுறேன். Last Friday morning 10 o'clock or 11 o'clock around என்னுடைய பொசிஷன் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக எக்ஸிட் கொடுத்துட்டேன். என்னுடைய கிளைண்டோடைய பொசிஷன் எக்ஸப்ட் ஒரே ஒரு பொசிஷனை தவிர. எதனால் அப்படிங்கிறது என்னுடைய ட்விட்டரில் வந்து நான் போட்டிருந்தேன். ஓகேங்களா? ஆல்ரெடி வந்து Market வந்து என்னுடைய டார்கெட் 25,000 நியர்பை 25,000 வந்துருச்சு. ஸோ சேஃபர் சைடாக வந்து நம்ம வந்து எக்ஸிட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வீக் வந்து பட்ஜெட்லாம் இருக்குது, மறுபடியும் Market செட்டில் ஆகும்போது அகைன் வந்து என்டர் ஆகிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தேன் என்னுடைய ட்விட்டரில். பட் டெலகிராமில் போஸ்ட் பண்ணி நினைக்கிறேன், ட்விட்டர்லேயும் ஃபாலோ பண்ணிக்காங்க. ஓகேங்களா? Flying calls Arjun. So market வந்து லாஸ்ட்டு தேர்ஸ்டே நான் சொன்னது தான். Market வந்து எனி டைம் வந்து ஒரு சென்டிமெண்ட் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு அது வந்து ஃப்ரைடேவே நடந்துருச்சு. கமெண்ட்ல கூட சொல்லியிருந்தாங்க, சார் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது அடுத்த நாள் நடந்துருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அது வந்து நான் என்ன டெக்னிக்கல் பார்த்துலாம் சொல்ல கிடையாது, ஜஸ்ட் என்ன சொல்கிறது, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அவ்வளோதான். இப்போ வந்து market all time high mark பண்ணிக்கிறது 24,850. இப்போ வந்து 24,520 அரௌண்டில் வந்து செட்டில் ஆயிருக்குது. So 300 points, 350 points around வந்து டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது ஆல் டைம் ஹைலேருந்து. லாஸ்ட் ஃப்ரைடே தாங்க ஆல் டைம் ஹை வந்து மார்க் பண்ணிச்சு. நான் ரொம்ப லாங்கெல்லாம் மார்க் பண்ணிச்சுன்னு சொல்ல கிடையாது. ஓகே, இப்போ வந்து பட்ஜெட் இருக்குது. இந்த பட்ஜெட்டில் ஒரு எக்ஸ்ட்ரீம் பட்ஜெட், Market டுக்கு ஃபேவரான ஒரு எக்ஸ்ட்ரீம் பட்ஜெட் கொடுத்தா மட்டும்தான் Market வந்து ஃபர்தராக இங்கேருந்து மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதை முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எதனால் எக்ஸ்ட்ரீம் பட்ஜெட் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, லைக் Market ஆல்ரெடி ஏறிடுச்சு. ஜூன் லோ 21,300, இப்போ வந்து 24,850. So 3,500 points வந்து Nifty ஏறிடுச்சு. ஓகேங்களா? 3,500 பாயிண்ட்ஸ் ஏறினதுக்கு அப்புறம் இங்கேருந்து இன்னும் ஒரு 1000 பாயிண்ட் 1500 பாயிண்ட் ஏறுமா அப்படின்னா அது வந்து பட்ஜெட்டில் எக்ஸ்ட்ரீம் பட்ஜெட், அதாவது Market டுக்கு ஃபேவரான ஒரு சூப்பர் டூப்பர் பாசிட்டிவ் நியூஸோட வந்தால் மட்டும்தான் வந்து அனதர் ரேலி இருக்கும். இல்லை அப்படின்னா ப்ராஃபிட் புக்கிங் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா Market வந்து ஓவர் ஹீட்டில் இருக்குது. ஓகேங்களா? ஏதாவது ஒரு இடத்துக்கு லைக் ஒரு 24,000 அட்லீஸ்ட் 24,000 வந்துட்டு அங்கே ஒன் வீக் வந்து சஸ்டெயின் ஆகிட்டு மறுபடியும் Market ஏற ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அது வந்து ஒரு ஹெல்த்தி Market. நான் ஆல்ரெடி மெனி டைம்ஸ் அதை சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இப்போ Market வந்து ஓவர் ஹீட்டில் தான் இருக்குது. லாஸ்ட் ஃப்ரைடே வந்து ஆல் டைம் ஹை வந்து மார்க் பண்ணிக்குது. இப்போ 24,500 அரௌண்டில் வந்து செட்டில் ஆயிருக்குது. இப்போ நமக்கு மண்டே மார்னிங் பிக் கேப் டவுனா அப்படிங்கிறது தான் மில்லியன் டாலர் கொஷின். காரணம் என்னன்னா, ஜிடிஆரில் வந்து ரிலையன்ஸ் 4% டவுன் ஆயிருக்குது. HDFC bank week result கொடுத்துக்கிறாங்க. HDFC bank Reliance 25% weightage of Nifty. So இவங்க ரெண்டு பேருமே வந்து லைக் ஒரு 5% டவுனில் ஓப்பன் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. Nifty at least 200 to 250 points டவுனில் தான் ஓப்பன் ஆகும். அதனால் மண்டே மார்னிங் வந்து வெரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுக்கு அடுத்ததாக வந்து வீக்லி சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 24,500. இது வந்து லாஸ்ட் வீக்கோடைய லோ. லாஸ்ட் வீக் வந்து நமக்கு வந்து 4 session, Muharram holiday last Wednesday. So last வீக்கை பொறுத்தவரைக்கும் 4 செஷனில் 24,500ங்கிறது லாஸ்ட் வீக்கோடைய லோ. 24,500 கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா then will move 24,300, 24,150, then 24,000. So every 150 points வந்து சப்போர்ட் இருக்குது. இது வந்து பார்க்கும்போது எதனால் அந்த 150 பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது லைக் ப்ரீவியஸ் வீக்கில் வந்து அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் Market ஏறி இருக்குது. அப்படிங்கும்போது அதனுடைய பாட்டம் தான் நமக்கு வந்து சப்போர்ட்டு.
ஹையர் ஹைஸ் ஹையர் லோஸில் லாஸ்ட் வீக் வரையும் போயிட்டு இருந்துச்சு, லாஸ்ட் ஃப்ரைடே வரையும். இப்போ வந்து திரும்பிச்சு அப்படின்னா லோவர் லோஸ் ஹையர் லோஸ் அந்த ஃபார்மேஷனில் வரும். அப்படிங்கும்போது ப்ரீவியஸ் வீக்கோடைய பாட்டம் அப்படியே லைன் பண்ணீங்க அப்படின்னா எவ்ரி 150 பாயிண்ட்ஸ் வரும். பட் ஓவரால் சப்போர்ட் 24,000 தான். ஓகேங்களா? 24,000 கீழெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நல்ல ஒரு ஃபால் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து பட்ஜெட்டுங்கிறதுனால ஹைலி ஸ்விங் இருக்கும். இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது லாஸ்ட் ஃப்ரைடே வந்த ஹை தான் ரெசிஸ்டன்ஸ் 24,850. அதுக்கு மேலே கிராஸ் ஆனாவே போதும், ஹியூஜ் ஷார்ட் வரும். 25,000 என்ன 25,250க்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. So 24,850 then 25,200 resistance. Support 24,500, 350, 150, then 24,000. ஓகேங்களா? இதுதான் இந்த வாரத்தில் இருக்கிற ஸ்ட்ராங் சப்போர்ட்டு. பேங்க் Nifty பொறுத்தவரையும் லைக் 52,200ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் எடுத்துகிட்டு இருந்துச்சு. மோஸ்ட்லி வந்து மண்டே ஓப்பன் ஆகிறது கேப் டவுனில் தான் ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறமா வந்து என்ன சப்போர்ட் எடுக்கும் அப்படின்னா 51,750. இது வந்து லாஸ்ட் 10 டேஸ் உடைய லோ. 51,750க்கு கீழே சஸ்டைன் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா then will take next support around 51,000. Resistance 52,800, then 53,000, 53,350, which means all time high. ஓகேங்களா? ஸோ ரெசிஸ்டன்ஸ் ஹையர் லெவல் வந்து ரொம்ப லிமிட்டடாக இருக்கும், லோவர் லெவல் வந்து ரொம்ப வைடாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா பேங்க் Nifty யோட மூவ்மெண்ட்டு இந்த லாஸ்ட் 10 டேஸாக வந்து ஒரு ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய டெலகிராமில் வந்து ஃபாலோ பண்ணிக்காங்க. எனக்கு வேறு எங்கேயும் கிளைகள் கிடையாது. என்னுடைய ஒரே கிளை நேம் ஃப்ளையிங் கால்ஸ் Arjun. அதனுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். நீங்கள் டெலகிராமில் போயிட்டு Arjun Pangu Market அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20 ஐடி வரும். அது என்னுடைய ஃபோட்டோ போட்டே பண்ணுவாங்க. அது எதுலேயுமே ஜாயின் பண்ணிடாதீங்க. ஃப்ளையிங் கால்ஸ்னு போட்டாலும் ஒரு 10-15 ஃபோட்டோ போட்டு வரும். அது எதையுமே ஜாயின் பண்ணாதீங்க. என்னுடைய யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் டெலகிராம்னு போட்டு ஒரு லிங்க் போட்டிருப்பேன், அதில் போயிட்டு ஜாயின் பண்ணுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ப்ராஃபிட் ஷேரிங்கு நான் வந்து உங்களுக்கு ட்ரேட் பண்ணி தரேன் அப்படின்ட்டு அந்த சர்வீஸில் எதுவுமே என்னுடைய சர்வீஸ் கிடையாது. அதை எதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணாதீங்க. ஓகேங்களா? என்னுடைய பேக்கேஜும் டிஸ்கிரிப்ஷனில் தான் கொடுத்துருக்குறேன். என்கிட்ட இருக்கிறது ரெண்டே ரெண்டு பேக்கேஜ் தான். ஒன்று OpenInterest, அதனுடைய காஸ்ட்டு 1180 ரூபா பெர் மந்த்து. அதுக்கு அடுத்தது வந்து காம்போ பேக்கேஜ் 15,000 ரூபா 3 மந்த்துக்கு. இந்த ரெண்டு பேக்கேஜ் தான் என்கிட்ட இருக்குது, வேறு எந்த ஒரு பேக்கேஜும் கிடையாது. என்னுடைய ட்விட்டர்லையும் ஃபாலோ பண்ணிக்காங்க, அதனுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். சம் இம்பார்ட்டன்ட் டேட்டா, ஈவெண்ட்ஸு, என்னுடைய ப்ரிடிக்ஷன் எல்லாமே வந்து Share பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டெக்னிக்கல் பார்த்துடலாம்.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் இதுதான் சப்போர்ட், அதாவது 52,150 to 200. இந்த லெவலுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா 51,750. அதாவது ஒரு நாள் வந்து ஃப்ளாஷ் ஆயிருக்குது. என்னைக்கு அப்படின்னா ஜூலை 11th அன்னைக்கு ஒரு ஃப்ளாஷ் ஆயிருக்குது பார்த்தீங்களா? அதனுடைய லோ தான் 51,750. 51,750க்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா 51,000 தான் நெக்ஸ்ட் சப்போர்ட். ஓகேங்களா? இந்த லெவல். ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 52,800, then 53,350 all time high. ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty பொறுத்தவரையும் லாஸ்ட் ஃப்ரைடே வந்து ஒரு பிக் பியாரிஸ் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிருக்குது. ஓப்பன் ஆனது ஹையில் ஓப்பன் ஆகிடுது, க்ளோஸ் ஆனது லோவில் க்ளோஸ் ஆயிருக்குது. இது வந்து பிக் பியாரிஸ் கேண்டில். ஓகேங்களா? லாஸ்ட் வீக் வரையுமே வந்து ஹையர் ஹைஸ் ஹையர் லோஸ் இந்த ஃபார்மேஷனில் தான் போயிட்டு இருக்குது. ஏதோ ஒரு நாள் முன்ன பின்ன வந்திருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து லோவர் லோஸ் ஹையர் லோஸ் அப்படிங்கிற ஃபார்மேஷனில் வரணும் அப்படின்னா சப்போர்ட் 24,500. இது வந்து 24,500 கீழே தான் வீக் ஆகுது. 24,500 கீழே வந்துச்சு அப்படின்னா மேஜர் சப்போர்ட் 24,150, தென் 24,000. ஓகேங்களா? ரெசிஸ்டன்ஸ் 24,850, தென் 25,200.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.